அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆர்கிடெக்ட் பிளான் படி கட்டின ஒரு அழகான 2 BHK duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது, ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் இருக்குது, நீங்கள் WhatsApp பண்ணலாம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த ரெண்டு வில்லாவில் ஒரு வில்லா சேல் ஆயிடுச்சுங்க. நமக்கு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கிறது கார்னர் வில்லா தான். ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. 30 அடி ரோடு ஒரு பக்கம், 24 அடி ரோடு ஒரு பக்கம். ஸோ இந்த மிடில் இருக்கக்கூடிய கார்னர் வில்லா தான் நமக்கு இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. சூப்பர் இல்லை? வீடுமே பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா. வீடு வந்து சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஒரு பக்காவான டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவல்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ்பர் வாஸ்து பிரகாரம் ஆர்கிடெக்ட் பிளான் படி கட்டின அழகான டூப்ளெக்ஸ் வீடுங்க இது. வீட்டுக்கு 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த 2 BHK duplex model வில்லாவுடைய floor plan எப்படி இருக்குது அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பேசிஸான கிச்சன் கொடுத்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கூடவே கார் பார்க்கிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு லாபி, ரெண்டு ஸ்பேசிஸான பெட்ரூம்ஸ், ஒரு பால்கனி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கார்னர் வீடு அப்படிங்கிறதுனால ரெண்டு பக்கமும் நல்ல ரோடு வசதி இருக்குது. அதுவும் தார் ரோடு பேஸில் இருக்குங்க. கால்வாய் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா உங்களுக்கு காற்றோட்டமாகவும் இருக்கும், நல்ல வெளிச்சமும் கிடைக்கும். ஓகே, இது வரைக்கும் நம்ம லிவிங் ஹால் பார்த்தோம். இப்போ நம்ம கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன் தான். ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாக இருக்கும். போதுமான அளவுக்கு லாஃப்ட் செல்ஃப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கிரானைட் ஸ்லாப், எஸ்எஸ் சிங்க் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சைட்ல இருந்து கரெக்டாக 1.8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Guduvanchery railway station and bus stand GST ரோட ரீச் பண்ணிடலாம். நம்ம சைட்ல இருந்து Kilambakkam new central bus stand பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஸ்டேர் கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட் ஸ்டெப்பு தான் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்கு. ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவை எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் அழகாக யூட்டிலைஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இது வந்து சின்னதாக ஒரு லாபி கொடுத்து லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமும் ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்டேர் கேஸ் ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு வழிங்க. ப்ரௌன் கலர் கிரானைட் ஸ்டோன் ஸ்டெப்புக்கு பதிச்சிருக்கிறாங்க. நல்லா பள பள பளன்னு ஃபினிஷிங் நல்லா இருக்கிறதுனால கண்ணாடி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் Guduvanchery சரௌண்டிங்கில் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே வில்லா தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வில்லாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இருக்கிறது ஒரே ஒரு வில்லா தான். ஓகே, இப்போ நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கு கொடுக்கக்கூடிய loft, shelf, AC plug point, attach rest room எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற டைல் செலெக்ஷனுங்க, சூப்பரான டைல் செலெக்ஷன், நல்ல ஒரு அருமையான பெயிண்டிங்கு, பியூட்டிஃபுல்லான ஃப்ரண்ட் எலிவேஷன் கொடுத்து இந்த வில்லா எல்லாருக்குமே பிடிக்கிற அளவில் அழகாக பிளான் பண்ணி கட்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த பெட்ரூமுடைய அட்டாச் ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் நல்லா பெருசாக தான் இருக்குது.
வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து வெஸ்டர்னில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்ததாக செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா ஓப்பன் டெரஸ்க்கு போயிடலாம். லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்கறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள், ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெட்ரூம் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். கூடவே பால்கனியும் இருக்கிறதுனால நல்ல காத்தோட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. Loft, shelf, AC plug point, attach rest room சொல்லி பெட்ரூமுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வில்லாவுடைய காஸ்ட்டு 55 லேக்ஸுங்க, 55 லட்சம். 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 55 லட்சத்துக்குள்ள ஒரு இண்டிவிஜுவல் வில்லா உங்களால் கண்டிப்பாக இன்றைக்கான சூழ்நிலையில் வாங்கவே முடியாது. இப்போ நம்ம பார்க்கறது பால்கனி. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே ஈஸியாக அப்ரோச் பண்ணுற நிலையில் இருக்கணும், விலையும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கான சூழ்நிலையில் இந்த ஒரு வில்லாவை விட்டீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக உங்களால் வாங்கவே முடியாது. வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த பட்ஜெட் உங்களுக்கு ஓகேவா, இந்த வீடு உங்களுக்கு எல்லா வகையிலையும் சூட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முன்னாடியே யோசிச்சுட்டு சைட் விசிட் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் ரெஸ்ட் ரூம். இதுவும் நல்ல பெருசாக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் உங்களுக்கு வீடியோ பார்த்த உடனே வீடு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா உங்கள் ஃபேமிலியோட வந்து சைட் விசிட் பண்ணிடுங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருச்சா மினிமம் ஒரு டோக்கன் கொடுத்துட்டு ப்ராப்பர்ட்டியை ஃபர்ஸ்ட் ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ஃபர்தராக நீங்கள் அமௌண்ட் ரெடி பண்ணுறதெல்லாம் கூட அப்புறமா நீங்கள் யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி ஹோல்ட் பண்ணுறதுக்கான டிசிஷனை எடுங்க. இந்த வில்லா பொறுத்த வரைக்கும் ஒரு கார்னர் இண்டிபெண்ட் வில்லாங்க. வீடு வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இமிடியட்டாக புக் பண்ணுறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனும் குயிக்காகவே வைக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெட்டரான நெகோசியேஷன் கிடைக்கும். ஓகேங்க, இப்போ நம்ம மேலே ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். ஒரு மெயின் டோரோட ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஓப்பன் டெரஸில் இருக்கோம். ஓப்பன் டெரஸில் பொறுத்த வரைக்கும் கூலிங் டைல்ஸ் தான் பதிச்சிருக்கிறாங்க. Fully residential area. இந்த வில்லாவுடைய மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கால் எடுக்கல அப்படின்னா இமிடியட்டாக WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள்.